வந்திருக்கின்ற நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சலீம் அவர்களே, சிபிஎம் ராஜாங்கம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, மறுமலர்ச்சி திராவிட திராவிட கழகத்தினுடைய puducherry மாநில தலைவர் அண்ணன் வீரமணி அவர்களே, ஆம் ஆத்மியினுடைய puducherry மாநில பொறுப்பாளரே, இந்திய முஸ்லீம்.
காங்கிரஸ் அரசு கிட்ட ஏதோ ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டாரு. பத்தாண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. நாராயணசாமி அவர்கள் கட்சி மேலிடத்தை கேட்டு நடக்கிறாருன்னு குறை சொன்னாங்க. ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமி தங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க? ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும், உயரத்துக்கு தகுந்த சுயமரியாதை இருக்கணும். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலன்னு ஏதோ பெருசா ஆதங்கப்பட்டு பேசினீங்களே, அந்த கட்சியை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது தான் ஜனநாயகமா?